போன வாரம் எதிர்பார்த்தவரை இந்த வாரம் வெளியேற்றின பிக் பாஸ் இனிமே யார் கவிதை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் புலம்புறாங்க. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் யாருமே எவிக்ட் ஆகலை. அதுக்கு பதிலாக 6 பேர் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டாக உள்ளே வந்தாங்க. இந்த நிலையில தான் போன வாரத்துக்கும் சேர்த்து இந்த வாரம் 2 பேர் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே இருந்துச்சு. டபுள் எவிக்ஷன் அப்படின்னா சுனிதாவும் சாச்சனாவும் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. போன வாரமே சுனிதா போக வேண்டியது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால இந்த வாரம் சுனிதாவையும் சாச்சனாவையும் கிளப்பி விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சாங்க. இந்த நிலையில சுனிதாவை மட்டும்தான் இப்போ பிக் பாஸ் வந்து வெளியேற்றிருக்கிறாங்க. ஸோ சாச்சனா பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. சுனிதா கிளம்புன செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட பிக் பாஸ் பார்வையாளர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வழியா சுனிதா கிளம்பியாச்சு, நன்றி பிக் பாஸ். ஆனால் சாச்சனாவோட கம்பேர் பண்ணும்போது சுனிதா வந்துட்டு நல்ல போட்டியாளர்கள் தான். சுனிதாவை ஏன் வெளியே அனுப்புனீங்க? இனிமே பிக் பாஸ் வீட்டில் யாரு கவிதையெல்லாம் சொல்லுவாங்க? சுனிதா கிளம்புனதுனால இனி அன்ஷிதா நிம்மதியாக விளையாடுவாங்க. சுனிதா தான் அன்ஷிதாவை ஓவர் ஷேடாக பண்ணிட்டு வந்தாங்க. இருந்தாலும் சாச்சனாவையும் சேர்த்து அனுப்பியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ரசிகர்கள் குமுறுறாங்க. தீபாவளிக்கு முந்தைய வாரம் பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷா வந்து வெளியேற்றப்பட்டாங்க. இந்த சீசனில் வெளியேற்றப்பட்டிருக்கிற ரெண்டாவது பெண் போட்டியாளர் பார்த்தீங்கன்னா சுனிதா. முதல் வாரத்தில் ரவீந்தரை வெளியேற்றினாங்க, அதுக்கப்புறமா அருணை வெளியேற்றப்பட்டார். இது வரைக்குமே 2 ஆண் போட்டியாளர்களும் 2 பெண் போட்டியாளர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் அடுத்த வார எவிக்ஷனுக்கு வைல்ட் கார்டு மூலியமாக வந்திருக்கிறவங்களையும் கண்டிப்பாக நாமினேட் பண்ணணும். ஸோ புது வரவுகள் மிக்சர் பார்ட்டிகளாக தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் வெளியேற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இப்போது பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அண்ட் இந்த வாரத்தை போலவே அடுத்த வாரமும் ஓப்பன் நாமினேஷன் வைங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை பார்த்தீங்கன்னா வலுவாகவே இருக்குது. ஓப்பன் நாமினேஷன் வச்சாதான் போட்டியாளர்கள் போட்டி போட்டுக்கிட்டு விளையாட ஆரம்பிப்பாங்க பிக் பாஸ். ஸோ அடுத்த வாரம் சாச்சனாவை தான் வெளியேற்றணும், அதில் மொத்தம் தயவு செஞ்சு ஏமாத்திடாதீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை வச்சுட்டு வராங்க. பட் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 6 வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் வந்துட்டு ஒரு ஒரு டிக்கெட்டாக வந்துட்டு வெளியே அனுப்பப்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வீக் நம்ம ஆல்ரெடி டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் ஒரு எவிக்ஷன் தான் வச்சாங்க. பட் இந்த வீக் வந்துட்டு ஒரு மிட் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த மாதிரி மிட் எவிக்ஷன் வைக்கிற பட்சத்தில் மேபி சாட்சினா, அன்ஷிதா இவங்க 2 பேருமே ஓல்டு கண்டஸ்டன்ஸில் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இவங்களை தாண்டி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற 6 பேரில் பெருசாக யாருமே வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குற மாதிரியாவே தெரியல. ஸோ அதிகமாக முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார மக்கள் எதிர்பார்த்தாங்க, ஒரு வலுவான போட்டியாளராக வருவார், ஸோ டைட்டில் கிட்ட நெருங்குவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் அவருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சைலண்டாக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. அண்ட் ஒரு சில பெண் போட்டியாளர்களை பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் ஷோ வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமே இல்லாத ஒரு ஷோவாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.